எத்தியோப்பியாவில் HayliGubbi எரிமலை வெடித்தது தொடர்பாக இந்தியாவில் உள்ள ஆபத்துகள் முக்கியமாக விமான போக்குவரத்து மற்றும் வட இந்தியாவின் சில பகுதிகளில் காற்றின் தரம் ஆகியவற்றுடன் தொடர்புடையவை. ஆனால் தரைமட்டத்தில் மனிதர்களுக்கு நேரடி பெரிய ஆபத்து இல்லை என்று வானிலை ஆய்வு மைய நிபுணர்கள் கூறியுள்ளனர். எத்தியோப்பியா நாட்டின் அபார் மாகாணத்தில் உள்ள HayliGubbi எரிமலை சுமார் பத்தாயிரம் முதல் பனிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வெடித்துள்ளது. வெடிப்பிலிருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் உயரம் வரை சாம்பல், சல்பர் டை ஆக்சைடு வாயு மற்றும் சிறிய பாறை துகள்கள் கொண்ட புகை மேகங்கள் வளிமண்டலத்தில் வெளியேறின. இந்த சாம்பல் மேகங்கள் காற்றின் திசை காரணமாக மேற்கு ஆசியா, ஏமன், ஓமன் வழியாக இந்தியாவை நோக்கி நகர்ந்து குஜராத், ராஜஸ்தான், டெல்லி, ஹரியானா மற்றும் பஞ்சாப் உள்ளிட்ட வடமேற்கு மற்றும் வட இந்திய வான்வெளியை அடைந்தன. விமான போக்குவரத்து பாதிப்பு. எரிமலை சாம்பல் மேகங்கள் தரைமட்டத்திலிருந்து பத்து முதல் பதினைந்து கிலோமீட்டர் உயரத்தில், அதாவது பெரும்பாலான நீண்ட தூர விமானங்கள் பறக்கும் உயரத்தில் நகர்கின்றன. இந்த சாம்பல் துகள்கள் சிலிகேட் துகள்கள் போன்றவை விமான என்ஜின்களுக்குள் சென்று உருகி என்ஜின்களை சேதப்படுத்தவோ அல்லது செயலிழக்கச் செய்யவோ வாய்ப்புள்ளது. இதனால் இந்திய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் விமான நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை விடுத்து பாதிக்கப்பட்ட வான்வழியை தவிர்க்குமாறு அல்லது மாற்று வழியை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளது. இதன் விளைவாக மேற்கு ஆசிய நாடுகளான துபாய், ஜெத்தா, அபுதாபி, குவைத் சில சர்வதேச விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன அல்லது தாமதிக்கின்றன. வானில் மங்கலான மேகமூட்டத்தை இவை ஏற்படுத்தியதால் விமான போக்குவரத்து திட்டமிடல் பாதிக்கப்பட்டது.
காற்றின் தரம் மற்றும் சுற்றுச்சூழல். சாம்பல் மேகங்கள் மிகவும் உயரத்தில் சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் முதல் நாற்பத்தி ஐந்தாயிரம் அடி வரை மிதப்பதால் தரைமட்டத்தில் உள்ள காற்றின் தரத்தில் பெரிய அளவில் குறிப்பிடத்தக்க பாதிப்பை ஏற்படுத்தாது என்று இந்திய வானிலை ஆய்வுத்துறை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே டெல்லி போன்ற நகரங்களில் உள்ள மோசமான காற்று மாசுபாட்டை இது மேலும் அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சம் எழுந்தாலும் பாதிப்பு குறைவாகவே இருக்கும் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் மிக நுண்ணிய துகள்கள் சில பகுதிகளில் தரைமட்டத்தை அடைய வாய்ப்புள்ளது. இதனால் கண்கள் மற்றும் சுவாச பாதையில் எரிச்சல் ஏற்படக்கூடும். ஆனால் இது எரிமலைக்கு அருகில் ஏற்படும் கடுமையான பாதிப்பைப் போல இருக்காது. இந்த சாம்பல் மேகங்களின் நகர்வு ஒரு குறுகிய கால நிகழ்வு ஆகும். இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் கூற்றுப்படி இந்த சாம்பல் மேகங்கள் விரைவாக கிழக்கு நோக்கி சீனாவை நோக்கி நகர்ந்துவிட்டன அல்லது நகர்ந்து கொண்டிருக்கின்றன. செவ்வாய்க்கிழமை நவம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலைக்குள் அல்லது இரவுக்குள் சாம்பல் மேகம் இந்திய வான்வெளியை முழுவதுமாக விட்டு வெளியேறிவிட்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எத்தியோப்பிய எரிமலை வெடிப்பால் இந்தியாவில் ஏற்பட்ட தாக்கம் முக்கியமாக விமான போக்குவரத்து தடங்கல்கள் மட்டுமே. தரைமட்டத்தில் வசிக்கும் மக்களுக்கு நேரடி கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தவில்லை.